டங்ஸ்டன் சுரங்கத்தை பொறுத்தவரை யாரும் விரும்பாதது. அந்த பகுதி மக்கள் எதிர்த்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சட்டமன்றத்திலே ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. 236 சட்டமன்ற உறுப்பினர்களும் ஆமோதித்து அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அது இப்போது வருவதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் ஏன் இவ்வளவு பிரச்சனையாச்சு? அதுதான் எல்லாத்தோட கேள்வி. எப்படி ஒன்றிய அரசு இந்த அளவுக்கு அதுல முன்னாடி போனாங்க, எப்படி ஏல விடுற அளவுக்கு போனாங்க அப்படிங்கிறதான் இப்ப விவாதம். ஆனா இதை ஒரு படிப்படையா வச்சுக்கிட்டு இதற்கு பிறகு மாநில அரசு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். விழிப்புணர்வோடு இருந்தால்தான் இதையெல்லாம் தடுக்க முடியும். அந்த விழிப்புணர்வு குறையக்கூடாது. ஆனா இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற கட்சிகளும் அவ்வப்போது ஆளுங்கட்சிக்கு எச்சரிக்கையை கொடுக்கின்றோம். இருந்தாலும் கூட டங்ஸ்டன் சுரங்கத்திலே கொஞ்சம் விழிப்புணர்வு குறைந்ததாகத்தான் நான் பார்க்கின்றேன். அந்த சுரங்கத்தை ஆரம்ப கட்டத்திலேயே தடுத்து நிறுத்தி இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு நிலை. அதே போல அந்த சுரங்கம் இதை போன்ற சட்டங்கள் ஒன்றிய அரசு மாநில அரசை கேட்காமல் செய்து கொள்ளலாம் என்ற சட்ட திருத்தம் தான் இதற்கான காரணம். அந்த சட்ட திருத்தம் வந்திருக்க கூடாது. மறுதிருத்தம் தேவை என்றாலும் அதை உடனடியாக செய்ய வேண்டும். அவர் அவருடைய ஆதங்கத்தை சொல்லி இருக்கிறார். தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை முதலமைச்சரிடம் நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை, சட்டமன்ற உறுப்பினர்களை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள் முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை. 3.5 ஆண்டுகளாக நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த அனுபவத்திலே சொல்லுகிறேன். உழைப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை. அதுதான் உண்மை. ஆனால் முதலமைச்சர் குறைந்தபட்சம் 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது ஒவ்வொரு மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்களோடு ஒரு மணி நேரம் நேரடியாக கருத்துக்களை கேட்கக்கூடிய அந்த வேலைகளை செய்தால் அருமை சகோதரர் வேல்முருகன் வைத்திருக்கிற அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு வரும். முதலமைச்சரிடம் நேரடியாக சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் குறையாக இருந்தாலும் தொகுதி வளர்ச்சியாக இருந்தாலும் நேரடியாக சொல்ல முடியும். ஆனால் குறை சொல்லுவதை விட அதற்கான தீர்வை நான் சொல்லுகிறேன். முதலமைச்சர் 3 மாதத்திற்கு ஒரு முறை ஒரு மாவட்டத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் 6 பேர், 7 பேர், 8 பேர், எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களை ஒன்றாக அமர வைத்து ஒரு மணி நேரமாவது பேச வேண்டும். அப்படி பேசுறதுக்கு கண்டிப்பா நேரம் இருக்கும், முடியும். அதை முதலமைச்சர் செய்தால் இதை போன்ற ஆதங்கங்களை தவிர்க்கலாம்.
அது அரசு முன்னெடுப்பு எடுக்கவில்லை என்று சொல்ல முடியாது. அந்த முன்னெடுப்பையும் தாண்டி இது நடந்திருக்கிறது. அப்புறம் அந்தந்த பகுதியை பொறுத்து இருக்கிறது. இப்போ ஊத்தங்கரையில பெய்த மழை சென்னையில பெய்திருந்தால் சென்னை முழுவதுமா பிரச்சனையா இருக்கும். அவ்வளவு மழை ஊத்தங்கரையில பெஞ்சிருக்கு. இருந்தாலும் கூட தண்ணி வடிஞ்சிருக்கு. ஊத்தங்கரையில பெஞ்ச மழை அவ்வளவு 51 சென்டிமீட்டருக்கு மேல மழை பெஞ்சாலும் கூட அது வடிஞ்சிருக்கு. அதே சென்னையில பெஞ்சதுன்னு சொன்னா இவ்வளவு சீக்கிரம் வடியாது. வடிகால்கள் இருக்கு, ஆனா முழு கெப்பாசிட்டி இருக்க வாய்ப்பு இல்லை, செய்ய முடியாது. ஆனா அந்தந்த பகுதியை பொறுத்து இருக்கிறது. அதெல்லாம் வந்து எங்க எவ்வளவு மழை பெய்யுது அதை பொறுத்து இருக்கு. அதை பொறுத்து அரசு கடந்த கால வரலாறுகளை வச்சு, கடந்த கால பாதிப்புகளை வச்சு பல முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இருந்தாலும் கூட அந்த நிவாரணம் எல்லாம் எல்லா மக்களுக்கும் சென்று சேரவில்லை என்ற குறை மக்களிடத்தில் இருப்பது உண்மைதான். ஆனால் அதற்கான திட்டங்களை தீட்டி பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்குமே நிவாரணம் செல்லும் வகையில் முதலமைச்சர் அவர்கள் முடிவுகளை மேற்கொள்ள வேண்டும். இல்ல, இப்ப கணக்கு எடுத்து தானே இப்ப ஒன்றிய அரசுடைய குழு வந்தாங்க. 6400 கோடிக்கு ரெக்குயர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. 6400 கோடி கணக்கு எடுக்காம கொடுக்க முடியாது இல்லையா? ஏன்னா இப்ப கொடுத்த தொகைங்கிறது ஆல்ரெடி 900 கோடி தான் வந்திருக்கு. மாநில அரசுல இருந்து எவ்வளவு கொடுத்திருக்க முடியும்? 6400 கோடி தேவைன்னு கொடுக்குறாங்களாவே அது பிரேக்கப் இல்லாம கொடுக்க முடியாது. சும்மா ஒன்றிய குழுக்கு 6400 கோடி தேவை அப்படி தர முடியாது. இந்தந்த பகுதியில இந்தந்த விவசாய நிலம் பாதிப்பு, இந்தந்த வீடுகள் பாதிப்பு, இதெல்லாம் கணக்கு போட்டா இவ்வளவு வருது. அப்ப கணக்கு எடுத்து முடிச்சிருக்காங்கல்ல, கணக்கு எடுத்திருக்காங்க, எடுக்கணும்னு சொல்ல முடியாது.
இப்ப மக்கள் நிறைய இடத்துல பார்வையிடவே வரல அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுகள் அங்கங்க வருது.
அதாவது 100க்கு 100% பார்வையிட முடியாது. ஒரு சில விஷயங்கள் ஒரு பகுதியில பாக்குறாங்க, அப்புறம் அதிகாரிகளும் மக்கள் பிரதிநிதிகளும் சொல்றாங்க இதே மாதிரிதான் இந்த பகுதி போறா, இங்க இருக்கு அங்க இருக்கு. அப்ப அந்த பகுதிக்கான அந்த ஏரியா எடுத்துக்கிறாங்க. ஒவ்வொரு கிராமத்துக்குமே ஒரு கமிட்டி வர முடியும்னா நம்ம கணக்கு எடுக்கிறதுக்கே எவ்வளவு நாள் ஆகும். அதிகாரிகள் எடுத்துருவாங்க, ரெண்டே நாள்ல எடுத்துருவாங்க. எல்லா பக்கம் அதிகாரிகள் இருக்காங்க. ஆனா டெல்லியிலிருந்து அந்த குழு எல்லா இடத்துக்கும் வரணும் அப்படின்னு சொன்னா அது முடியாது.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.